பொதுவாக கோட்டைனா நமக்கு என்ன ஞாபகத்துக்கு வரும்? திருச்சி மலைக்கோட்டை ஞாபகத்துக்கு வரும், இல்லைன்னா வந்து செங்கோட்டை வந்து ஞாபகத்துக்கு வரும். ஆனால் இந்த டேனிஷ் கோட்டை பற்றி தெரியுமா உங்களுக்கு? அது தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற யூஸ்ஃபுல்லான வீடியோ உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த டேனிஷ் கோட்டை வந்து எங்கே இருக்குன்னா, தமிழ்நாட்டில் மயிலாடுதுறை மாவட்டத்தில் உள்ள tharangampadi என்ற ஊரில் தான் வந்து இந்த டேனிஷ் கோட்டை வந்து இருக்குது. இந்த டேனிஷ் கோட்டை வந்து எப்போ கட்டுறாங்கன்னா 1620ஆம் ஆண்டு தான் என்ன பண்ணுறாங்க, இந்த டேனிஷ் கோட்டையை வந்து கட்டுறாங்க. இந்த டேனிஷ் கோட்டைக்கு நம்ம வந்து எப்படி போக முடியும்னா, ஸோ மயிலாடுதுறையிலேருந்து ஒரு 31 கிலோமீட்டர் தொலைவில் தான் வந்து tharangampadi இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சீர்காழியிலேருந்து ஒரு 31 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. ரொம்ப பக்கமாக பார்த்தீங்கன்னா வந்து காரைக்காலிலேருந்து ஒரு 15 கிலோமீட்டர் தொலைவில் தான் வந்து இந்த tharangampadi இருக்குது. இந்த tharangampadi சுற்றி வந்து கடல் தான் வந்து அதிகமாக வந்து இருக்குது. ஓகேவா? அப்போது அந்த காலகட்டத்தில் என்ன பண்ணுறாங்கன்னா வந்து இந்த ஆங்கிலேயர்கள், பிரெஞ்சுக்காரர்கள், போர்ச்சுகீசியர்கள், இந்த மாதிரி டேனிஷ்காரங்கெல்லாம் வந்து கடல் கடந்து தான் என்ன பண்ணுறாங்க வந்து வணிகத்தை வந்து மேற்கொள்கிறாங்க. அப்படி அவங்க வந்து எந்தெந்த நாட்டுக்கு போகிறாங்களோ அங்கங்கெல்லாம் ஒவ்வொரு கோட்டைகள் இல்லைன்னா ஒரு கட்டடம் வந்து கட்டுவாங்க. அதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா வந்து இந்த டேனிஷ் கோட்டையை வந்து கட்டியிருக்காங்க. அப்போ இந்த டேனிஷ் கிழக்கிந்திய கம்பெனி என்ன பண்றாங்கன்னா, ஒருத்தவரை வந்து இந்தியாவுக்கு வந்து 1616ஆம் ஆண்டு அனுப்புறாங்க. அவர் பேரு தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அட்மிரல் ஓகாட். இவரு தான் வந்து இந்தியாவுக்கு வந்த முதல் இடம் தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த tharangampadi. ஸோ இவர் என்ன பண்றாருன்னா, அப்போதைக்கு தஞ்சையோட மன்னரா யார் இருக்காருன்னா ரகுநாத நாயக்கர் தான் தஞ்சையோட மன்னரா இருக்காரு. ஸோ அவர்கிட்ட இந்த மாதிரி இவர் பேசுறாரு. என்ன பேசுறாருன்னா, இங்க வந்து நான் ஒரு கோட்டை வந்து கட்ட போறேன், எனக்கு வந்து பர்மிஷன் கொடுங்கன்னு சொல்லிட்டு கேட்கிறாரு. அது மட்டும் இல்லாம இந்த இடத்துக்கு நான் உங்களுக்கு வந்து வாடகை வந்து கொடுத்துட்றேன். ஸோ எவ்வளவு கொடுக்குறேன்னா வந்து ஒரு வருஷத்துக்கு நான் உங்களுக்கு வந்து 3111 ரூபா உங்களுக்கு வந்து வாடகை கொடுக்குறேன்னு சொல்றாரு. அதுக்கு என்ன பண்றாரு, அந்த மன்னர் வந்து ஒத்துக்கிறாரு. ஆனா இவர் எப்படி வந்து பணம் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காருன்னா வந்து, நான் மக்கள்கிட்ட இருந்து வரி வசூலிச்சு நான் உங்களுக்கு வந்து வருஷம் வருஷம் உங்களுக்கு வந்து இந்த பணத்தை கொடுத்துறேன்னு சொல்றாரு. அவருக்கு வந்து அவரும் வந்து ஒத்துக்கிறாரு. ஸோ ஒத்துக்கிட்டு ஒப்பந்தத்துல வந்து கையெழுத்து போடுறாங்க. எதுல கையெழுத்து போடுறாங்கன்னா வந்து தங்க இலையில தான் என்ன பண்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா அவர் கையெழுத்து போடுறாங்க. ஸோ அந்த இலை வந்து பார்த்தீங்கன்னா வந்து இன்னமும் வந்து இருக்கு. ஸோ அதன்படி தான் பார்த்தீங்கன்னா வந்து இந்த டேனிஷ் கோட்டையை வந்து 1620ஆம் ஆண்டு வந்து கட்டி முடிச்சிருக்காங்க. ஓகேவா? ஸோ இந்த டேனிஷ் கோட்டை வந்து கட்டுறதுக்கு முன்னாடியே வந்து இது ஃபுல்லாகவே வந்து வந்து மீனவர்கள் இடமா தான் இருந்தது. ஏன்னு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே கடல் தான் இருந்தது. அதனால வந்து பார்த்தீங்கன்னா வந்து மீன் உற்பத்தி தான் வந்து அதிகமாக செஞ்சுட்டு இருந்தாங்க. ஆனால் இந்த டேனிஷ் கோட்டை வந்து கட்டினதுக்கு அப்புறம் என்ன ஆகுதுன்னா, ஸோ இந்த இடத்துல இருந்து வந்து பருத்தி மற்றும் ஜவுளியில வந்து அதிகமாக வந்து ஏற்றுமதி பண்ணாங்க. அதனால வந்து இந்த இடத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா வணிக துறைமுகமாகவே ஒரு ஃபேமஸ் ஆச்சு. இதுக்கு யார் காரணம்னா இந்த இவரு தான் வந்து காரணம். அவர் பேர் தான் வந்து பார்த்தீங்கன்னா அட்மிரல் ஓகாட் தான் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான காரணமாக வந்து இருந்திருக்காரு. இந்த கோட்டை வந்து எப்படி கட்டுறாங்கன்னா ஃபுல்லாவே வந்து செங்கலா தான் வந்து என்ன பண்ணிருக்காங்க, இந்த கோட்டையை வந்து கட்டுறாங்க. அது மட்டும் இல்லாமல் இதோட தரைத்தளம், ஓகேவா, அந்த தரைத்தளத்தை வந்து ஃபுல்லாவே வந்து கிடங்கு, இவங்களுக்கு தேவையான பொருள் எல்லாமே வந்து போட்டு வச்சிருக்காங்க. இப்போ ஏதாவது போர் வராங்கன்னா போருக்கு போகும்போது அந்த இடத்துல வந்து என்ன பண்றாங்க, அந்த கிடங்குல வந்து எல்லா பொருட்களையுமே போட்டு வைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அந்த படை வீரர்கள் ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியாக வந்து ஓய்வறை வந்து கொடுக்குறாங்க. முதல் தளத்துல வந்து என்ன பண்றாங்கன்னா வந்து இப்போ யாராவது விருந்தினர் வராங்க, இல்லை வந்து மதகுரு வராங்கன்னா அவங்களுக்கு என்ன பண்றாங்க, அந்த ஓய்வறை வந்து தனித்தனியாக வந்து கொடுக்குறாங்க. அதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா ஸோ இந்த இடத்துல நம்ம போனாவே மேலே வந்து தூக்கு தண்டனைக்கு தனியாக வந்து இடம் இருக்கும். அதே மாதிரி வந்து ஒட்டகத்துக்கு தனியாக வந்து ஒவ்வொரு அறைகள் வந்து ஃபுல்லாகவே வந்து செங்கலால என்ன பண்ணியிருக்காங்க, இந்த டெனிஸ்காரங்க வந்து கட்டியிருக்காங்க.
இப்பவும் நம்ம அந்த tharangampadi க்கு போனோம்னா, அந்த இடத்துல வந்து அவங்க பயன்படுத்தின உடைகள் இருக்கும், நாணயங்கள் இருக்கும். அவங்க பயன்படுத்தின எல்லா பொருட்களுமே வந்து வாள்கள் எல்லாமே வந்து அந்த அருங்காட்சியகத்துல வந்து வச்சிருப்பாங்க. அது மட்டும் இல்லாம இந்த கோட்டையோட வெளிப்புறத்துல வந்து பார்த்தீங்கன்னா 2 பீரங்கி இருக்கும். அது மட்டும் இல்லாம அந்த அருங்காட்சியகத்துக்குள்ளேயே வந்து ஒரு பெரிய சுறாமீனுடைய எலும்பு கூடு எல்லாமே வந்து அந்த அருங்காட்சியகத்துல வந்து வச்சிருக்காங்க.